யாழ்ப்பாணம் வலிவடக்கு மயிலிட்டி தெற்கு தென்மயிலையை பிறப்பிடமாகவும் சங்குவேலி வடக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசலட்சுமி விசுவலிங்கம் அவர்கள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான திருமேனி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வல்லிபுரம் புதுனச்சா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற விஸ்வலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ராசமணி மகாதேவன் மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான அன்னம்மா நவரத்னம் மற்றும் நேசமணி தனலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சிவா, கண்ணன், கௌரி, பாமா, ரவி ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், சரவணபவன், காலம் சென்ற கிருஷ்ணபவன், கருணாகரன், பாஸ்கரன், காலம் சென்ற ஸ்ரீதரன், முருகதாஸ், காலம் சென்ற வாசன், பாமினி, விஜி, மாலினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரணவன், லக்ஷன், வருண், அருண், ஷபாரி, கிருஷன், ஹரணி, நிருஜா, அருணா, ஹாசினி, ஹாரிஸ், வாக்சினி, ரெனேஷ், சானன், சாத்விகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், செல்லம்மா அவர்களின் அன்பு பெறாமகளும், ஸ்ரீதரன் அவர்களின் அன்பு மைத்துனியும், செங்கமலர் அவர்களின் உடன்பிறவா சகோதரியும், வாணி, ரூபி, ஷாலா, வாணன், டனித்தன் ஆகியோரின் அன்பு பெரிய தாயாரும், ராகுலன், சுதாகரன், ஸ்ரீமதி, சிந்துஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஆதீசன், அனோஜா, தர்சிகா, ஜஸ்மின், அமலதாசன், நவீன், அகிர்ணன் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.